தெரிய மாட்டேங்குது. இப்படி இப்படி இல்ல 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 பேக்ரா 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 பேக்ரா. இருங்க இருங்க, நேரா பாத்துட்டே இருங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. சார்ஜ் இல்ல பாருங்க. இல்லைங்க, நான் சொல்றேங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க. பேக் வா, பேக் வா சுரேஷ், பேக் வா, பேக் வா. இல்ல இல்ல, நோ ப்ராப்ளம். இல்ல சுரேஷ், அப்படி இப்படி பாருங்க, அப்படி இப்படி பாருங்க. சே அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பாருங்க, பாத்துக்கோங்க ரெண்டு பேரும். அப்படி பாருங்க. இப்போ லெஃப்ட் ரைட் ரா, இப்படி அலாரா ரைட் ரா. இப்போ அவன் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஷாக் ஆடி ஃபார்வர்ட் எல்லு, ஃபார்வர்ட் எல்லு, ஃபார்வர்டு கட்டு ஒன் மோர்.
சில மாதங்களுக்கு முன்பு விஷால் நடிப்பில் ரவியரசு இயக்கத்தில் உருவாகும் மகுடம் படத்தை சூப்பர் ஹுட் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிப்ப இருப்பதாக அறிவிப்பு வெளியானது. படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வந்த நிலையில் திடீரென இந்த படத்திலிருந்து இயக்குனர் ரவியரசு நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக விஷால் அந்த படத்தை இயக்க உள்ளதாக தகவல் வெளியானது மட்டுமல்லாமல் வீடியோவும் வெளியாகி வைரலானது. ஆனால் அது தொடர்பான தெளிவான விளக்கம் எதுவும் விஷால் தரப்பிலிருந்து தெரிவிக்கவில்லை எனவும், மேலும் இயக்குனரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விஷால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தன் தரப்பு விளக்கத்தை சொல்ல இயக்குனர் ரவியரசு விஷால் இல்லத்துக்கு சென்றதாகவும், ஆனால் பல மணி நேரம் ஆகியும் விஷால் அவரை சந்திக்கவே இல்லை என வலைபேச்சு பிஸ்மி அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் முறையான விளக்கம் அளிக்காமல் இயக்குனரை நீக்கியதால் கோபமடைந்த இயக்குனர் சங்கம் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பான FEFSI மூலமாக இந்த படத்தின் ஷூட்டிங்கை நிறுத்திவிட்டதாக சொல்லப்படுகிறது. இயக்குனர் ரவி அரசிடம் இருந்து NOC, அதாவது தடையில்லா சான்றிதழ் வாங்காமல் மகுடம் படத்தை தொடர முடியாத அளவுக்கு தற்போது இயக்குனர் சங்கம் இந்த படத்தை முடக்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தகவல் தமிழ் சினிமா வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.